அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் புகழிற்கு சொந்தக்காரனான வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். சென்ற பாகத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம் அந்த ஒரு ஜாஹிலியாவான காலத்துல எப்படி ஒரு அறியாமை காலத்திலையும் எவ்வளவு சிறப்பா இருந்தாங்கன்றதை பத்தி பார்த்தோம். இப்போ அப்படிப்பட்ட அந்த ஒரு குடும்பத்துல பிறக்கக்கூடிய நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு என்பது எப்படி இருக்குன்றதை பத்தி பார்க்க போறோம். அல்லாஹு தாலா தன்னுடைய ஹபீபை இந்த உலகத்துக்கு வந்து அனுப்பணும்னு நாடுறான். அப்படிப்பட்ட ஹபீபை படைக்க போறன்றதுனாலதான் இந்த உலகத்தையே படைச்சேன்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புன்றது அல்லாஹ் தாலா சாதாரணமா வைக்கல. ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு கண்ணியத்தையும் அவர்களுக்கு ஒரு சிறப்பையும் கொடுத்தான். அதுல முதல் விஷயமா பல்லாண்டு காலமாக வந்து மூடி கிடந்த அந்த ஒரு ஜம்ஜம் கிணறு, எத்தனையோ காலங்கள் ஆயிடுச்சு, அந்த ஒரு ஜம்ஜம் கிணறு வந்து கிடைக்கவே இல்லை. அந்த ஒரு பாலைவனத்துல மக்கள் எல்லாம் தண்ணிக்கு தண்டாடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அல்லாஹு தாலா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பான பாட்டனார் அப்துல் முத்தலிஃபுடைய கனவுல காட்டுறான், ஜம்ஜம் கிணறு இந்த இடத்துலதான் இருக்குன்றது. அவர்களுக்கு அது தோண்டும்படி வந்து ஒரு ஏவல் வருது. அப்துல் முத்தலிஃபும் போயிட்டு அந்த இடத்த தோண்ட போறாங்க. போனா அந்த இடத்துல ஜுர்ஹும் அப்படின்ற ஒரு கோத்திரம் மக்கால இருந்து விரட்டப்படும் பொழுது அவர்கள் புதைச்சு வச்சிருந்த பொருட்கள்லாம் அப்துல் முத்தலிஃப்க்கு கிடைக்குது. அவங்க புதைச்சு வச்சிருந்த வாளு, கவச ஆடைகள், 2 தங்க மான் சிலைகள் எல்லாமே கிடைக்குது. இதை எடுத்து அப்துல் முத்தலிஃப் முதல்ல வாளை உருக்கி காபாவுக்கு ஒரு கதவு போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த மான் சிலைகள் வந்து உருக்கி அந்த கதவுக்கு மேல ஒரு தகடு மாதிரி போடுறாங்க. பிறகு வந்து ஹாஜிகளுக்கு தண்ணி கொடுக்கறது மக்காவாசிகளுடைய பொறுப்பு. ஆனா மக்காவோ ஒரு பாலைவனம். இந்த ஒரு நிலைமையில சரின்னு சொல்லிட்டு ஜம்ஜம் கிணற தோன்றாங்க. தோண்டும் போது பார்த்தா மக்காவாசிகள் எல்லாருமே வந்து இந்த ஜம்ஜம் கிணறுல எங்களுக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதம் செய்யறாங்க. ஆனா அப்துல் முத்தலிஃப் வந்து கொடுக்க மறுத்துறாங்க. ஏன்னா இது எனக்கு ஏவப்பட்டது, என்னுடைய பங்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாருமே பேசி முடிவெடுத்து ஷாம்ல ரொம்பவே பிரபலமான சாத் ஹுத்தைம் அப்படின்ற ஒரு கோத்திரத்தை சேர்ந்த குறி சொல்லும் பெண்கிட்ட போகலாம், அவங்க என்ன நமக்கு சொல்றாங்களோ அதன்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாம்க்கு கிளம்புறாங்க. போற வழியில எல்லாருடைய தண்ணியும் தீந்துருச்சு, எல்லாரும் தண்ணி தாகத்துல வாடுறாங்க. அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு தன்னுடைய அருட்கொடையான அந்த ஒரு மலைய அப்துல் முத்தலிஃபின் மேல மட்டும் பொழியிறான்.
அந்த தண்ணீர் அப்துல் முத்தலிஃப் மட்டும் குடிக்கிறாங்க. இத பார்த்த மக்காவாசிகள் உணர்ந்து கொள்றாங்க. அப்போ அந்த ஜம்ஜமோடைய முழு பங்கையும் நீங்களே எடுத்துக்கோங்க, எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இந்த நேரத்துலதான் அப்துல் முத்தலிஃப் வந்து ஒரு நியத்து வைக்கிறாங்க, எனக்கு 10 ஆண் பிள்ளைகள் இருந்துச்சுன்னா அது வாலிப வயதை அடைஞ்சவுடனே அதுல ஒருவரை தேர்வு செஞ்சு காபாவுக்கு பக்கத்துல அல்லாவிற்காக நான் பலி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலதான் அவங்க நியத்து வச்சாங்க. இப்படிப்பட்ட தண்ணீர் இல்லாத நேரத்துல அல்லாஹ் தன்னுடைய ஹபீபை வந்து கொண்டு வர போறான். அவர்கள் பிறக்கும் அந்த நேரத்துல யாரும் தண்ணீர் வாடிவிடக் கூடாது, தண்ணீர் இல்லை என்று ஏங்கிவிடக் கூடாதுன்றதுக்காக அல்லாஹ் தஆலா அந்த ஜம்ஜம் கிணறை இத்தனை ஆண்டுகள் கழித்து வந்து மீண்டும் வந்து காட்டுறான் பாருங்க. இதற்கு அடுத்து ஒரு பெரிய சம்பவம். இது என்னன்னா, நஜ்ஜாசி அப்படின்ற மன்னரால யமன் தேசத்திற்கு ஒரு ஆளுநராக அப்ரஹா அனுப்பப்படுறாங்க. அனுப்பப்பட்ட அப்ரஹா பாக்குறாங்க, எல்லா மக்களும் காபாவைய தவாப் செஞ்சிட்டு இருக்காங்க, காபாவுக்கு அத்தனை உலக கோடி மக்கள் போறாங்களே, மற்ற எங்கேயும் யாரும் அந்த அளவுக்கு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஆசை வருது, நம்மளும் ஒரு ஆலயம் கட்டலாம், இங்க எல்லாரும் வரணும், இங்க எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அவன் நினைச்சதோட மட்டும் கிடையாது, ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை கட்டுறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு பிரம்மாண்டமான விலை மதிக்க முடியாது அவ்வளவு ஒரு பெருசா கட்டுறான். இதை தெரிஞ்ச கினானா அப்படின்ற கிளையை சேர்ந்த ஒரு மக்காவாசி அங்க போய் நைட்டு தங்குற மாதிரி தங்குறாங்க. இரவோட இரவா அந்த ஆலயத்தை அசுத்தப்படுத்திட்டு வந்துடுறாங்க. இத தெரிஞ்ச அப்ரஹா சும்மா விடுவானா? கோபத்துல கொந்தெழுந்துறான். 60,000 வீரர்களை கொண்ட ஒரு படையை திரட்டி கொண்டு 9 அல்லது 13 யானைகள் கொண்ட ஒரு படை, அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான படையை திரட்டி கொண்டு யானையின் மீது அமர்ந்தவனாக ஒரு போருக்கு போறான். எங்க போறான்? பைத்துல்லா, அல்லாஹுடைய வீட்டை இடிக்கிறதுக்காக அவன் போறான். அந்த வீடு அல்லாஹுடைய தானே, அல்லாஹ் அதனுடைய முழு பாதுகாப்பையும் எடுத்துக்கிறான். இந்த போன அப்ரஹா என்ன பண்றான் அப்படின்னா, முக்கம்மஸ் அப்படின்ற இடத்துல படை எல்லாத்தையும் சரி செஞ்சிடறான். பார்த்து படையெல்லாம் சரி செஞ்சுட்டு இப்போ காபாவின் பக்கமா போறான். போகும்போது மினாவுக்கும் முஜ்தலிபாவுக்கும் இடையில முஹஸ்ஸிர் அப்படின்ற அந்த ஒரு பள்ளத்தாக்குல அவர்கள் சென்ற அந்த தலைமை யானை மண்டியிட்டு செல்ல மறுத்தது. அந்த யானைய தெற்கு பக்கமா போக சொன்னா போகுது, கிழக்கு பக்கமா போக சொன்னா போகுது, மேற்கு பக்கமா போக சொன்னா போகுது, காபாவின் பக்கம் போக சொன்னா மறுக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அப்போ அல்லாஹ் தாலா சும்மா விடுவானா? அல்லாஹ் தாலா பெருசா ஒண்ணுமே செய்யல. ஒரு குட்டி குட்டி அபாபில் பறவைகள், குட்டி குட்டி பறவைகள் தான். அந்த பறவைகள் என்ன பண்ணுதுன்னா, சின்ன சின்னதா பட்டாணி சைஸுக்கு சுடப்பட்ட கற்கள் தன்னுடைய வாய்கள்ல ஒண்ணு, தன்னுடைய இரு கால்கள்ல இரண்டும் எடுத்துட்டு வருது. அந்த கல் யார் மேல படுதோ அந்த மனிதர்கள் துடி துடித்த நிலையில சாகுறாங்க. இத பார்த்த மற்றவர்கள்லாம் வந்து எங்க தன்னுடைய உயிர் போயிடுமோன்னு சொல்லிட்டு ஒருவர் மேல ஒருவர் விழுந்தவராக தான் உயிர் பிழைச்சா போதுன்ற நிலைமையில ஓடுறாங்க. கடைசியா எல்லாருமே யாரெல்லாம் இதற்கு உறுதுணையாக இருந்தார்களோ எல்லாருமே செத்துறாங்க. அந்த யானை படையில முழுக்க செத்துறாங்க. அந்த இடம் பார்ப்பதற்கே தின்னப்பட்ட வைக்கோலை போன்று இருந்துச்சு. இது எல்லாத்திற்கும் தலைமையான அந்த அப்ரஹாவுடைய அந்த ஒரு அழிவு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ஒன்னும் சாதாரணமா அப்ரஹா அழிக்கல. அப்ரஹாக்கு ஒரு நோய் ஏற்படுது. அந்த நோயின் காரணமாக அவனுடைய விரல்கள் எல்லாம் கலண்டு விழுந்துருச்சு. கடைசியா அவன் சன்ஆ அப்படின்ற அந்த ஊரை அடைஞ்சவனே அவன் எப்படின்னா ஒரு கோழி குஞ்சு மாதிரி குட்டி குருவி மாதிரி சுருங்கிடுறான். சுருங்கின அவன் அவனுடைய மார்பகத்திலிருந்து அவனுடைய இருதயம் வெளியாகி அவனுடைய இருதயம் துடி துடித்த நிலையில அவனுடைய மரணம் ஏற்படுது. இந்த சம்பவம் எப்ப நடந்துச்சுன்னா, சர்தாரே ஆலம் தாஜுல் மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதாரம் எடுப்பதற்கு 50 அல்லது 55 நாட்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. முஹர்ரமுடைய மாசத்துல இது நடக்குது. கிபி 571 பிப்ரவரி லாஸ்ட் இல்லைன்னா மார்ச்சோடைய ஸ்டார்டிங்ல இது நடக்குது. மக்காவாசிகளுக்கு அந்த காலகட்டத்துல அந்த அளவுக்குலாம் போர் செய்ய தெரியாது. ஆனா இப்படி ஒரு யானை படை வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் பயந்து போயிட்டு ஒரு மலை குன்றுல மலையுடைய உச்சிகள்ல போய் பதுங்கிடுறாங்க. பிறகு இப்படி அந்த யானை படை அழிக்கப்பட்டுச்சு அப்படின்றத தெரிஞ்ச உடனே மக்காவாசிகள் எல்லாமே நிம்மதியா தன்னுடைய வீடு திரும்புறாங்க. இங்க நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அல்லாஹு தாலா நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்க போற, அவர்கள் இந்த உலகத்திற்கு வர போறாங்கன்றதை அல்லாஹ் தாலா இவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்கான். அவர்கள் வராங்க, அந்த நேரத்துல யாரும் தண்ணியால தாகத்துல வாடிவிடக் கூடாது. அவர்கள் வர போற அந்த ஒரு ஆண்டு என்பது அந்த உலகத்தில வந்து வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா எப்படியெல்லாம் சிறப்பிச்சிருக்கானே. அப்படிப்பட்ட முத்தே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த ஒரு நாள் எவ்வளவு அதிசயங்கள். சுபஹானல்லாஹ். இன்ற வரைக்கும் அந்த ஆண்டு யானை ஆண்டுன்னு தான் அழைக்கப்படுது. அல்லாஹ் அப்படியெல்லாம் சிறப்பிச்சிருக்கான். இப்படிப்பட்ட சர்தாரே ஆலம் தாஜுல் மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு ஹாஷிம் அப்படின்ற பள்ளத்தாக்குல ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை அதிகாலை பொழுதுல பிறக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இது கிறிஸ்தவ ஆண்டின் படி பார்க்கும்போது கிபி 571 ஏப்ரல் மாதம் 20 அல்லது 22 இந்த நாட்களை தான் பிறக்கிறாங்க.
இவர்கள் பிறக்கும் போது நடந்த அதிசயங்கள் சுபஹானல்லாஹ் கணக்கே கிடையாது. இவர்கள் பிறக்கும் போது இவர்களுடைய அன்பான தாய் ஆமினா அம்மையாருடைய உடலிலிருந்து ஒரு பேர் ஒளி ஏற்படுது. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவர்களுடைய உடலிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி அப்படிங்கிறது மக்கால அவங்க இருக்காங்க, ஷாம்ல இருக்கக்கூடிய கோட்டைகள் அளவிற்கு ரொம்ப ஒளி மிகுந்ததா இருக்கு. ஆமினா அம்மையார் சொல்றாங்க, என்னுடைய உடல்ல இருந்து ஏற்பட்ட அந்த ஒளி, நான் வந்து ஷாமோடைய கோட்டைகளை பார்த்தேன், அவ்வளவு ஒளி மிக்கதாக அந்த ஒளி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவு ஒளி. இத வந்து அப்துல் முத்தலிஃப் காபாவின் மேல நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல அவ்வளவு ஒளி வருது. அதை பார்த்து அப்துல் முத்தலிஃப் எங்க இருந்துதான் இந்த ஒளி வருது, சரி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. வரும் பொழுது அந்த மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய சிலைகள், பெரும் பெரும் சிலைகள் எல்லாம் சுக்கு நூறாக உடைந்து அப்துல் முத்தலிஃபுடைய கண்ணு முன்னாடி கீழே விழுகுது. பார்த்த அப்துல் முத்தலிஃப் பயந்துடுறாங்க, பயந்து ஒரு ஓரமா ஒதுங்கிடுறாங்க. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போது இது ஒன்று என்றால், அடுத்ததாக யாருக்கும் கிடைக்காத அந்த ஒரு பாக்கியம் பாருங்கள். நாயக முத்தே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த உலகத்திற்கு வந்தார்கள் தெரியுமா? சஜிதாவுடைய நிலையில தன்னுடைய கைகளை உயர்த்திய நிலையில, தன்னுடைய கலிமா விரலை உயர்த்தி கொண்ட நிலையில இந்த உலகத்திற்கு வராங்க. சிந்தித்து பாருங்கள், அப்படி ஒரு ஜாஹிலியாவான காலம், அறியாமையினால் மக்கள் மூழ்கி கிடந்த அந்த ஒரு காலம், அந்த ஒரு காலத்திலும் சஜிதாவுடைய நிலையில இறைவனுக்கு வந்து சஜ்தா செஞ்ச அந்த ஒரு நிலையில ஒரு குழந்தை பிறந்திருக்கிறார். அந்த குழந்தை சாதாரண குழந்தையா? இவர்கள் பிறக்கும் போது கத்தனா செய்யப்பட்ட நிலையில பிறந்தாங்க. அது போலதான் இவர்கள் பிறக்கும் போது எத்தனையோ ஆண்டுகள் மக்கள் வந்து வழி வழியா வணங்கி வரக்கூடிய நெருப்பு குண்டம், அந்த ஒரு நெருப்பு குண்டம் அணையா நெருப்பு. சர்தாரே ஆலம் தாஜுல் மதீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அவதாரம் எடுக்கும் அந்த ஒரு நொடி அணையா நெருப்பு குண்டம் அணைஞ்சது. இது வந்து அந்த நெருப்பு குண்டம்ன்றது சாதாரண கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா 1000 ஆண்டுகளுக்கு மேல மக்கள் பாதுகாத்து வராங்க. இரவு பகலா அந்த நெருப்பை மூட்டி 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 அந்த அணையா அந்த ஒரு நெருப்புன்றது நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பின் போது அந்த ஒரு நெருப்பு குண்டம் அணைஞ்சது. கிஸ்ராவுடைய கோட்டைகள் என்று சொன்னாலே அவ்வளவு பிரம்மாண்டமானது. அந்த காலகட்டத்துல மக்கள்லாம் அதை சுற்றி பார்க்க போனாங்கன்னா வந்து சொல்லுவாங்களாம், கிஸ்ராவுடைய கோட்டை அவ்வளவு பிரம்மாண்டமாக ரொம்ப வந்து வலிமையாக அவ்வளவு ஒரு இதா கட்டியிருக்காங்க, தூண்கள் எல்லாம் அவ்வளவு வலிமையாக இருக்குமா, பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குமா.
அப்படிப்பட்ட அந்த ஒரு கிஸ்ராவுடைய கோட்டைகள் முத்தே முஹம்மது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்த அந்த ஒரு கிஸ்ராவுடைய கோட்டைகளே 14 மாடங்கள் இடிஞ்சு விழுந்துச்சான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் எப்படி ஒவ்வொரு விஷயமா நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பு கொடுத்திருக்கான் பாருங்களேன். அதே போலதான் சாவா அப்படின்ற ஒரு நீர் தடாகம், அதை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்துவ ஆலயங்களும் நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது இடிஞ்சு விழுந்துச்சான். இப்படி ஒவ்வொரு விஷயமா அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சிறப்பு கொடுத்துட்டே இருக்கான். இறுதியா அந்த குழந்தை வெளியானது. ஆமினா அம்மையார் சொல்றாங்க, தாய்மார்கள் குழந்தையை பெற்றெடுக்கும் போது வலி இருக்கும் இல்லையா, அந்த தாய்மார்கள் எப்படி சொல்லுவாங்க, அந்த குழந்தை பிரசவ வலின்றது மரணத்துடைய வலி, அப்படிப்பட்ட அந்த பிரசவ வலியை நான் உணர்ந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆமினா அம்மையார் சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா ஏன் அவர்களுக்கு அந்த வலியை கொடுக்கல அப்படின்னா, அவர்கள் வலி கொடுத்திருந்தா அவர்கள் அந்த இடத்துல அழுதிருப்பாங்க. அல்லாஹ்வுடைய ஹபீப் சர்தாரே ஆலம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அவதாரம் எடுக்கும் அந்த ஒரு நொடி எந்த ஒரு கண்ணீர் துளியும் இந்த உலகத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதுதான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த ஒரு வலியை கொடுக்கல. அல்லாஹ் எப்படி ஒவ்வொரு விஷயமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பா கொடுத்திருக்கான் பாருங்களேன். அவர்கள் பிறந்த செய்திய அன்பான பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் கிட்ட அவங்க அம்மா சொல்லி விடுறாங்க. அப்ப அப்துல் முத்தலிஃப் ஓடி வந்து தன்னுடைய பேர குழந்தைய இரு கைகளால தூக்கி ஓடுறாங்க காபாவுக்கு. காபாவுக்கு போயிட்டு அந்த குழந்தைக்கு அழகிய ஒரு பெயர் சூட்டுறாங்க. என்ன பெயர்னா முஹம்மது அப்படின்ற ஒரு அழகிய பெயர் சூட்டுறாங்க. இந்த முஹம்மது அப்படின்னா புகழப்படக்கூடியவர், மற்றவர்களால் புகழப்படக்கூடியவர் அப்படின்ற ஒரு அர்த்தம். இதை பார்த்து அந்த மக்காவாசிகள்லாம் கேக்குறாங்க, எத்தனையோ பெயர்கள் இருக்கு, நீங்க ஏன் முஹம்மதுன்னு வைக்கிறீங்கன்னு கேட்கும் போது அப்ப அப்துல் முத்தலிஃப் காபாவுக்கு பக்கத்துல நின்று சொல்றாங்க, எத்தனையோ பெயர் இருக்கு, ஆனா என்னுடைய பேர குழந்தையை உலகம் முழுக்க புகழணும், அதனாலதான் நான் இந்த முஹம்மதுன்ற பெயர் வைக்கிறேன்னு சொல்றாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு அவர்களுடைய ஆசைய நிராசையாக ஆக்கல. அவர்கள் பிறந்த 1400 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வரை அப்பேற்பட்ட பெருமானார் நபியை பற்றி பேசிக்கொண்டுதானே உள்ளோம் நாம். அவர்களுடைய புகழ் வந்து சொல்ல வார்த்தைகள் இல்ல. அவர்களுடைய துஆ அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சான். அதே போலதான் இதே விஷயத்த அபூ லஹபுடைய அடிமை பெண், இந்த மாதிரி உங்களுடைய சகோதரருக்கு அழகிய ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கேட்ட அபூ லஹப் என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த அடிமைய இவ்வாறு கை நீட்டி, உன்னை நான் விடுதலை செய்கிறேன், நீ இதற்கு மேல் அடிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விரலை நீட்டி சொல்றாங்க.
இதற்கு அவர்கள் அந்த நொடி வந்து சந்தோஷப்பட்டாங்க, அதனால ஒரு அடிமையை விடுவிச்சாங்க. இதற்கு பிறகு நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் அழைப்பு கொடுக்கும் போது அபூ லஹப் வந்து ஒரு முன் எதிரியாக இருந்தாங்க. ஒரு முதல் எதிரியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ லஹப் தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த அபூ லஹப் வந்து என்னதான் இஸ்லாத்தை ஏத்துக்கலனாலும் அவர் நரகவாசி என்று இந்த உலகத்திலே பெயர் பெற்றவராக இருந்தாலும் அல்லாஹ் நாளை மறுமையில அந்த அபூ லஹப் நரகத்துல இருக்கும் போது அவர் இந்த விரலை நீட்டி அந்த ஒரு அடிமை பெண்ணை விடுவிச்சாருல்ல, காரணம் என்ன? அவருடைய சகோதரருக்கு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குழந்தை பிறந்துருச்சு, அதை சொன்ன அந்த அடிமையை விடுவிச்சாரு இல்லையா? அதன் காரணமா நாளை மறுமையில அபூ லஹபுடைய அந்த ஒரு விரல்ல இருந்து ஒரு சுவை மிக்க நீர் வரும், நரகத்துல அவர் அந்த நீரை பருகி கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒண்ணும் அதற்கு பிறகு அவர் எவ்வளவோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுமை செஞ்சிருக்காங்க. ஆனா பிறக்கும் போது அவர் செய்த அந்த ஒரு விஷயம் அல்லாஹ் தஆலா மறுமையிலும் அவர்களுக்கு நரகத்திலும் அவருக்கு வந்து ஒரு சுவை மிக்க நீரை கொடுப்பானா? எத்தனை அல்லாஹ் தஆலா எப்படி ஒரு சின்ன விஷயம் தான், அதுக்கு போய் அல்லாஹ் அவருக்கு அப்படி ஒரு சிறப்பை கொடுத்திருக்கான் பாருங்க. இந்த மாதிரி நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சிறப்பாக வச்சிருக்கான். கணக்கு போட்டா பாருங்க, ஜம்ஜம் கிணறு அத்தனை ஆண்டுகளா மூடி இருந்துச்சு. ஆனா அல்லாஹ் தஆலா இவர்கள் பிறக்க போறாங்கன்றதுக்காக அந்த கிணறை காட்டி கொடுக்கிறான். அவர்கள் பிறக்க போற அந்த ஆண்டு வரலாற்றில இடம் பொறிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு யானை ஆண்டு அப்படின்னு ஒரு சிறப்பான அந்த யானை சம்பவத்தை அந்த ஒரு ஆண்டுல வந்து அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுக்கிறான். அது மட்டுமா, அந்த ஆமினா அம்மையாருடைய உடலிலிருந்து ஏற்பட்ட அந்த ஒளி அந்த ஷாமுடைய தேசத்துல போய் வந்து அந்த கோட்டைகளே ஒளிர்வு பெற்றுச்சுன்னா ஷாம் எங்க இருக்கு, மக்கா எங்க இருக்கு? ஆனா இவ்வளவு தொலை தூரம் இருக்கு. அல்லாஹ் தஆலா அந்த ஒரு ஒளியை கொடுத்தான் பாத்தீங்களா, சும்மாவா? கிஸ்ராவுடைய மாடங்கள் இடிஞ்சு விழுந்துச்சு, நெருப்பு குண்டங்கள் அணைஞ்சிச்சு. அது மட்டுமா, அந்த கிறிஸ்துவ ஆலயங்கள்லாம் வந்து இடிஞ்சு விழுந்துச்சு. இது போன்ற ஒவ்வொரு சிறப்பு அல்லாஹ் தஆலா அந்த முத்தே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தானே. பிறப்பிலே அல்லாஹ் தஆலா இவ்வளவு சிறப்பு கொடுத்தானா, அவர்களுடைய வாழ்க்கை என்பது அதை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். இப்படிப்பட்ட முத்தே முஹம்மது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது தன்னுடைய உயிரிலும் மேலாம அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.